ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 21 வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அகந்தையை ஒடுக்கும் வழி. சடமயமான உடலையும் சைதன்யமயமான ஆத்மாவையும் இணைக்கும் சம்சாரம் அகந்தை. அகந்தைக்கு பல பெயர்கள், அதில் ஒன்று சம்சாரம். இரண்டு எதிர் எதிர் துருவங்களை இணைப்பவரின் பொறுப்பு மிக முக்கியமானது, உன்னதமானதும் கூட. அது அதிக முக்கியம் வாய்ந்த தூதுவர் (ambassador) பணி போன்றது. சம்சாரம் அது மின்சாரம் என்று ஒரு படத்தில் பாடல் வந்தது. அகந்தை மின்சாரம் போன்றது. மின்சாரம் கண்ணுக்கு தெரியாது, எல்லா மின் சாதனங்களிலும் பயன்படுத்தி பயன்பெறலாம், ஆனால் தொட்டால் உயிரை எடுக்கும். கொலையும் செய்வாள் பத்தினி என்று ஒரு பழமொழி உண்டு. சம்சாரத்தை மின்சாரத்திற்கு ஒப்பிட்டு விசு ஐயா சொன்னதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் மின்சாரம் தொட்டால்தான் ஷாக் அடிக்கும், சம்சாரம் பார்த்தாலே போச்சே. ஆனால் வோல்டேஜ் வித்தியாசம் உண்டு. ஒரு வீட்டுக்கு மாட்டுப் பெண்ணாக வரும் பெண் மின்சாரம் மாதிரி பிறந்த வீட்டின் பெருமையை பெரிதுபடுத்தாமல் புகுந்த வீட்டின் பெருமையை எல்இடி பல்பு மாதிரி ஒளிரச் செய்ய வேண்டும். பிறந்த வீடும் புகுந்த வீடும் ஃபியூஸ் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டிய தூதுவர் போன்ற பெரும் பொறுப்பு மின்சாரம் போன்ற சம்சாரத்திற்கு உண்டு. அகந்தையை எதிரிட்டு அழிக்க முடியாது. அது கண்ணுக்கு தெரியாத எதிரி. அது யாது என்று பார்த்தால் ஆத்மாவில் ஒடுங்கும். அகந்தை ஒரு மாயாவி, அதற்கு என்று தனி உருவம் கிடையாது. தன்னை யார் எதிர்க்கிறார்களோ அவர்களுடைய பலத்தை பெறும். எனவேதான் பகவான் கூறுகிறார், உருபற்றி உண்டாகும் அகந்தை உருவிட்டு உருபற்றும் பற்றிய உருவை தின்று கொழுக்கும் என்கிறார் உள்ளது 40 பாடலில். அகந்தை அது உயிர் பிழைத்திருக்க இடத்திற்கு தகுந்த எல்லா வேஷங்களையும் போட்டு நம்மை ஏமாற்றும். பகவான் மதுரையில் தான் தங்கியிருந்த போது நடந்த நிகழ்ச்சியை விவரிக்கிறார். பக்கத்து வீட்டில் திருடன் ஒருவன் வருவதை அறிந்து அவனை பிடிக்க தகுந்த ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள் வீட்டுக்காரர்கள். குறிப்பிட்ட நேரத்தில் திருடன் வந்தவுடன் திருடன் திருடன் பிடியுங்கள் என்று சத்தம் போட்டனர். திருடனும் திருடன் திருடன் பிடியுங்கள் என்று அவனும் சத்தம் போட்டுக்கொண்டே கூட்டத்தில் தப்பி ஓடிவிட்டான். அகந்தையும் திருடனைப் போன்று மகா கில்லாடி.
எதிரிட்டு அழிக்க முடியாத அகந்தை ராம காவியத்தில் வரும் கதாபாத்திரம் வாலியை நினைவு கூறுகிறது. தன்னிடத்தில் தஞ்சமடைந்த சுக்ரீவனுக்கு ராமர் வாலியை அழித்து அரசாட்சி மீட்டுத் தருவதாக வாக்களிக்கிறார். வாலி மாவீரன், ராமபிரான் அழிக்க இருக்கும் ராவணனையே போரில் வென்றவன். அது மட்டுமல்ல, வாலி இந்திரன் அம்சம். அவனை எதிரிட்டு போர் புரிபவன் பாதி பலம் அவனுக்கு வந்துவிடும் என்ற வரத்தை இந்திரனிடமிருந்து வாங்கி வைத்திருந்தான் அவன். இதையெல்லாம் கேள்விப்பட்ட ராமபிரான் மறைந்திருந்து அம்பு எய்து வாலியை கொன்றதாக கம்பராமாயணம் சொல்கிறது. கம்பராமாயணத்திலேயே மிகவும் சிக்கலான விவாதத்திற்குரிய இடம் எது என்றால் இதுதான். ஆத்திகர்களும் நாத்திகர்களும் சமமாக பட்டிமன்றம் நடத்தும் இடம் இது. ராமர் விஷ்ணு அம்சம் என்றால் வாலியை கோழைத்தனமாக மறைந்திருந்து கொன்றது நியாயமா என்பது நாத்திகர்கள் வைக்கும் வாதம், நியாயமான வாதம். ஆத்திகர்கள் சொல்வதோ, ராமரை வாலி நேரில் பார்த்தால் பிரானிடம் அவன் சரணடைந்து விடுவான், பிறகு ராமபிரான் போர் புரிந்து வாலியை அழிக்க முடியாது, சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, எனவே மறைந்திருந்து வாலியை வதம் செய்தார் என்பது ஆத்திக அன்பர்கள் வைக்கும் வாதம். இதுவும் நியாயமாகத்தான் படுகிறது. இந்த வாதங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். மனிதன் அழிவற்றவன், மரணமில்லா பெருவாழ்வு வாழப் பிறந்தவன். ராவண வதம் என்பது குறியீடாக சொல்லப்பட்ட கதை. ராவணன் அகங்காரத்தின் குறியீடு, ராமர் விழிப்படைந்த அறிவின் குறியீடு. அகந்தை அழிந்து மெய்யறிவு விழிப்படைவதே ராமகாதை நமக்கு சொல்லும் பாடம். கதை முக்கியமில்லை அன்பர்களே, கதை சொல்லும் கருத்து கவனிக்கத்தக்கது, பின்பற்றத்தக்கது. சரி, வாலிவதம் எதற்காக என்றால் ராவண வதத்தின் ட்ரெய்லர் வாலிவதம், அவ்வளவுதான். அகந்தை அழிவு, ஆத்மாவின் தோற்றம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.